ஒரு பெரிய காட்டில் எல்லோருக்கும் அன்பாக இருப்பவன்தான் நம் கதாநாயகன் யானை. அவனுடைய பெயர் அரசு. அரசு யானை மிகவும் நல்லவனாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு பெரிய சோகம் இருந்தது. அதாவது அவனுக்கு அங்கு விளையாட நண்பர்களே இல்லையாம். அவனை எல்லோரும் பார்த்து பயப்படுவதுதான் இதற்கு முழுக்க முழுக்க காரணமாம். அப்படி ஒரு நாள் அரசு யானை மனம் மிகவும் வருந்தி ஒரு நரியை சந்தித்தது. அரசு யானையோ, நரி நண்பா, நீ என் நண்பனாக இருப்பாயா என்று கேட்டது. அதற்கு பதிலளித்த நரியோ, ஐயோ இல்லை இல்லை, நீ மிக மிக பெரியவன், நானோ சிறியவன், நான் உன்னுடன் விளையாட முடியாது என்று விட்டது. சோகத்தில் மூழ்கிய அரசு யானை மீண்டும் முயற்சி செய்ய தொடங்கியது. அப்படி ஒரு சிறிய குரங்கை பார்த்தது. குரங்கு நண்பா, நீ என் நண்பனாக இருப்பாயா என்று கேட்டது. நீயா? உன்னுடன் நான் எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? உன்னால் எந்த மரத்திலும் ஏற முடியாதே என்று பதிலளித்து விட்டது. சோகத்தில் மிகவும் மனம் வருந்தியது அரசு யானை. அப்படியே நாட்கள் பல செல்ல அன்று மாலை காட்டில் ஒரு வனப்பகை ஏற்பட்டது. ஒரு பெரிய சிங்கம் காட்டுக்குள் நுழைந்தது. எல்லா மிருகங்களும் அதை அஞ்சி ஓடின. சிங்கம் யாரையாவது பிடித்து சாப்பிட திட்டம் போட்டிருந்தது. அப்போதுதான் அரச யானை களத்தில் இறங்கியது. அவனின் உருவத்தை கொண்டு சிங்கத்தை எதிர்த்து நின்றான். அரச யானையின் பெரிய தோல், பெரிய தண்டுகளால் சிங்கத்தை மிரட்டினான். சிங்கமோ திகைத்து அங்கிருந்து ஓடிவிட்டது. அந்த நேரத்தில் இருந்து எல்லா மிருகங்களும் அரச யானையை பாராட்டின. அது மட்டும் அல்லாமல் நரி நண்பனோ வந்து, மன்னித்துவிடு நண்பா, நீ உண்மையான நண்பன் என்று மன்னிப்பு கேட்டது. அது மட்டும் அல்லாமல் குரங்கும் வந்து, நீயா எங்களை காப்பாற்றினாய், இனிமேல் நீதான் எங்களின் ஹீரோ என்று புகழ்ந்தது. அந்த நாள் முதல் யானை அரசுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தார்கள். எல்லோரும் அவனுடன் விளையாட, சிரிக்க, மகிழ்வாக வாழத் தொடங்கினார்கள். இந்த கதையின் முடிவு, உண்மையான நட்பு என்பது உருவமோ வலிமையோ வேகமோ அல்ல, அது மனதில் இருக்கும் தூய்மையான அன்பை பொறுத்தது. என்ன குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸை பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.